வணக்கம் எனது அன்பு உறவுகளே. இன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தொடர் முயற்சியால் வந்து ஆண்டிப்பட்டி பங்களாவில இருந்து கச்சைகட்டி கிராமம் வரைக்கும் வந்து நெடுஞ்சாலைத்துறையால் வந்து இன்னைக்கு ரோடு போறதாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த ரோடு போட போது என்ன உங்களுக்கு கருத்து சொல்ல வர்றேன்னா, நம்ம கனரக வாகனங்களான கல்குவாரி வாகனங்களும் கிரஷர் வாகனங்களும் அதிக பாரம் ஏற்றி வருது. இன்னைக்கு இன்னைக்கும் நாளைக்கும், அதாவது இன்னைக்கு போடுறதா சொல்லியிருக்காங்க. அப்படி போடுற மாதிரியான சூழ்நிலை வந்துச்சுன்னா அந்த கனரக வாகனங்களை கொஞ்சம் நிறுத்திக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு நாள் இன்னைக்கு நாளைக்கு அந்த முடிவடை வரைக்கும் நிறுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ரோடு நல்ல ஒரு தரமா இருக்கும். நீங்க அதிக ஓவர் டேஜ் ஓவரா வந்து வெயிட் ஏற்றிட்டு வர்றதுனால இந்த ரோடு வந்து சேதம் அடையக்கூடிய அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க தான் இந்த பாதையில அதிகமாக பயணிக்க போறோம், அதே மாதிரி மக்கள் நாங்க தான் அதுல பயணிக்க போறோம். கொஞ்சம் இந்த சாலையும் பாதுகாப்போமே. இதை வாங்கப்பட்ட முயற்சி எங்களுக்கு தான் தெரியும். இதை ஒரு நாங்க வந்து கட்டாயமாப்படுத்தல, பட் ஆனா சேதங்கள் அடைஞ்சிச்சு அப்படின்னா அது குறித்தும் புகாரும் நாங்க மேலிடத்துக்கு அனுப்புவோம். அதை வந்து தெ- தெரியப்படுத்திக்கிறேன். ஆஹ் இன்றும் நாளையுமே ஆஹ் ஒரு வாகனங்களை வந்து கல்குவாரி உரிமையாளர்களும் சரி கரசர் உரிமையாளரும் நாங்கள் தாழ்மையுடனே கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா ஒரு சாலை வாங்கப்பட்டது எங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்குறோம். அதை நீங்களும் பாருங்க. ஒரு நல்ல சாலை இருந்துச்சுன்னா எல்லா வசதியுமே இங்கே நடைபெறக்கூடிய இடமா இருக்கு. நன்றி, வணக்கம்.